bottleku10rooba.
bottleku10rooba பாடலை பாடி அசத்திய வயதான பெண்மணி. தலைவர் vijay அவர்களின் ஒவ்வொரு அசைவுகளும் தொடர்ந்து ட்ரெண்டாகி வருவது வழக்கம். அண்மையில் தலைவர் vijay அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது karur இல் நடைபெற்றது. அப்போது அமைச்சர் senthilbalaji டாஸ்மாக்கில் bottleku10rooba வீதம் ஊழல் செய்வதை குறிப்பிட்டு bottleku10rooba என பாட்டு பாடி கிண்டல் அடித்திருந்தார் vijay. அந்த பாடல் பெரும் வைரலாகி இருந்தது. சிறியோர் முதல் பெரியோர் என அனைவருமே தற்போது அந்த பாடலை முணுமுணுத்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்றைய தினம் சென்னையில் தமிழிசை அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் தமிழிசையின் வேண்டுகோளை ஏற்று bottleku10rooba பாடலை பாடியிருந்தார் வயதான பெண்மணி ஒருவர். அந்நிகழ்ச்சியில் தமிழிசை அவர்கள் senthilbalajiயை குறிப்பிட்டு பேசிக் கொண்டிருக்கும் போது, பத்து ரூபாய் பாட்டு தெரியுமா, யாராவது பாடுங்க, bottleku10rooba பாட்டு என்று கேட்கவே அங்கிருந்த வயதான பெண்மணி ஒருவர் bottleku10rooba பாடலை தனக்கே உரிய முறையில் பாடியிருந்தார். இந்த காணொலியை தற்போது சமூக வலைதளங்களில் பலரும் பகிர்ந்து வருகின்றனர்.